நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஜோதிடர் ராஜாஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். கும்பம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற முழு பலனும் உங்களுக்கு தெரிய வரும். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பம் ராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்கள் வீட்டில் மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். வியாபாரத்தை எப்படி நடத்தப் போகிறோம் என்ற கவலை மனதை விட்டு அகலும். தொழிலில் எதிர்பார்த்த அளவு இல்லாவிட்டாலும் சிறிது முன்னேற்றம் உண்டாகும். குடோனில் இருக்கும் பொருட்கள் மீது அதிக கவனம் செலுத்துவது நல்லது. வெளியூர் செல்லும் போது வீட்டை நன்றாக பூட்டிவிட்டு செல்லுங்கள். அதிகப்படியான நகைகளையோ ரொக்கமாக பணத்தையோ வீட்டில் வைக்க வேண்டாம். சந்திரனின் சஞ்சாரமும் சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணும். கணவன் மனைவி உறவு உங்களுக்கு மட்டும் மகிழ்ச்சியாக இருக்கும். செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் கவனத்தை சிதறவிடாமல் பணியிடத்தில் வேலை செய்வது நல்லது. மேலதிகாரிகள் கழுகு போல் பார்த்து கொண்டிருப்பார்கள். புதன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் ஆன்லைன் வர்த்தகங்கள் சில சாதகங்களை ஏற்படுத்தும். பெண்கள் மூலமாக பொருள் வரவு உண்டாகும். குரு நான்காம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் குடும்பத்துடன் ஆலய தரிசனம் செய்ய செல்வீர்கள். சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் உறவினரிடம் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. நண்பர்கள் உதவி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சனி ஒன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் வெளியூர் பயணங்களை கூடிய மட்டும் தவிர்ப்பது நல்லது. ராகு பகவான் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் திட்டமிட்டு செயல்படுங்கள். பணத்தட்டுப்பாட்டில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வெளியூரில் இருந்து வரவேண்டிய முக்கியமான செய்திகள் உங்களுக்கு தாமதமாகவே வந்து சேரும். கேது எட்டாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் அரசு ஊழியர்களுக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவு இப்பொழுது கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த வாரத்தில் ஊதிய உயர்வு உங்களுக்கு மீண்டும் உண்டாகும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவில் ஏதாவது குற்றங்கள் தவறுகள் இருந்தால் என்னை மன்னித்தருள வேண்டுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.